மாநகரத்திலே பெரியாழ்வார் வந்து பல்லாண்டு பாடினதினாலே இங்கே பல்லாண்டு தேசமாக விளங்குகின்ற அந்த திவ்ய தேசம்தான் மதுரையில் இருக்கின்ற கூடல் அழகர் பெருமாள் கோவில் என்று விளங்குகின்ற இந்த திவ்ய தேசம். இப்படி இவ்வளவு திவ்ய தேசங்களுக்கு நடுவுலே இந்த ரஸ்தா அமைந்திருக்கின்றதுனாலே ஒவ்வொரு வருடமும் என்ன சுதபஸ் என்ற முனிவர் சுதபஸ் என்ற முனிவர் என்ன நூபுர கங்கை ஸ்தலத்திலே துர்வாச முனிவரின் சாபத்தினாலே மண்டூக, மண்டூகம் என்றால் தவளை, தவளையாக இந்த இந்த கிருதுமாலா நதி என்ற வைகை நதிக்கரையிலே கிடந்து அவனுக்கு அந்த மண்டூகமாக இருக்கின்ற அந்த தவளைக்கு மோட்சம் கொடுக்க வேண்டும், சாப விமோக்ஷணம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அழகர் மலையிலிருந்து இறங்கி இவ்வளவு தூரம் முப்பது கிலோமீட்டர் தொலைவு வருகிறார் நம்முடைய கள்ளழகர். என்ன அப்படி வருகின்ற இந்த